Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மகிந்திரா சுப்ரா எக்செல் தான் பார்க்க போகிறோம். இது ரீசெண்டாக லான்ச் பண்ண வண்டி தான். இதில் ரெண்டு விதமான கலரில் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஒயிட் கொடுத்துருக்காங்க, ஒன்று டார்க் ப்ளூ கொடுத்துருக்காங்க. வண்டியில் லோடிங் கெப்பாசிட்டி பேசிக்காக இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ பாடியோட லென்த் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. கேபின் சைஸு எல்லாமே பக்காவாக இருக்குது. நல்ல ஏர் ஃப்ளோ இருக்க மாதிரி தான் இருக்குது. டிரைவர் அண்டு கோ டிரைவர் நல்லா நீட்டாக உட்காந்து போகிற மாதிரியும் நல்ல லோடிங் கெப்பாசிட்டியோடையும் கொடுத்துருக்காங்க. வண்டியில் முக்கியமாக வந்து டீசல் அண்டு சிஎன்ஜி கொடுத்துருக்காங்க. டீசலும் நல்ல மைலேஜ் தருது, சிஎன்ஜியும் அது மாதிரி நல்ல மைலேஜ் தருது. இது வந்து புதிய நாம்ஸை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து பிஎஸ் சிக்ஸ் ஆர்டிஇ நாம்ஸ்னு சொல்லுவாங்க. பவர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த வண்டி வந்து க்ராஸ் வெயிட்டு பார்த்தோன்னா ரெண்டாயிரம் கேஜியில் கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்து டூ டன் கெப்பாசிட்டி செக்மெண்ட்டில் வந்துடுது. மேக்ஸிமம் பேலோடுன்னு பார்த்தோன்னா தொள்ளாயிரம் கேஜி கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து டீசலுக்கும், சிஎன்ஜி டியோவை பொறுத்தவரையில் எழுநூற்றம்பது கேஜியும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னென்னா அதிகமான ஃபியூவல் எஃபிஷியன்சி இருக்குது, நல்ல சேஃப்டி இருக்குது, அதாவது மோர் சேஃப்டி அந்த மாதிரி சொல்லுவோம். டெக்கு சைஸும் அதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. எட்டு புள்ளி ரெண்டு அடி நீளம் கொடுத்துருக்காங்க. ஆன்டி ரோல் பார் வந்துடுது. முக்கியமாக இதில் உள்ள என்ஜின் நல்ல ஹார்ஸ் பவர் எல்லாமே பக்காவாக இருக்குது. இருபத்தாறு ஹார்ஸ் பவரில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா டிஐ என்ஜின் தான் கொடுத்துருக்காங்க. டார்க்கும் ஐம்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டரில் டீசலுக்கும் அறுபது நியூட்டன் மீட்டர் சிஎன்ஜிக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ பக்காவாக இருக்குது. டிசைன் எல்லாமே நல்லா இருக்குது. சிஎன்ஜியை பொறுத்தவரையில் ஒரு தடவை ஃபில் பண்ணோன்னா ஐநூறு கிலோமீட்டர் போகிற மாதிரி ரேஞ்சு கொடுத்துருக்காங்க. நல்ல மைலேஜ் தருது. டீசலை பொறுத்தவரை இருபத்தி மூணு புள்ளி ஆறு கிலோமீட்டர் பர் லிட்டரும், சிஎன்ஜியை பொறுத்தவரை இருபத்தி நாலு புள்ளி எட்டு கிலோமீட்டர் பர் கேஜியும் சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி வந்து நல்ல மாடர்ன் ஸ்டைலில் டிஜிட்டல் கிளஸ்டர் எல்லாமே வச்சு பக்காவாக லான்ச் பண்ணியிருக்காங்க. மகேந்திராலேருந்து இருக்கக்கூடிய இந்த சுப்ரோ சீரீஸ் வந்து ஏற்கனவே நல்ல நேம் வாங்குற ஒரு வண்டி தான். அதில் வந்து இப்போ லோடிங் இந்த மாதிரி விஷயங்கள் நாம்ஸ் எல்லாமே மாற்றிருக்காங்க. ஃபியூவல் எக்கனாமி எல்லாமே மாறி இருக்குது. ஸோ வண்டியோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சும் வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு வந்து ஈஸியாக இந்த வண்டியை வாங்கக்குள்ள மாதிரி தான் இருக்கும். ஈஸி இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி மகேந்திராலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு தரமான தயாரிப்புன்னு சொல்லலாம். இந்த வண்டியில் உள்ள கலர் மற்றும் அதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது. முக்கியமான விஷயம்னு சொல்லப்போனால் இதில் உள்ள ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்தவரை டயர் வந்து ஆர் பதிமூணு டைப் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நாலு டயர் வந்துடுது. பவர் ஸ்டியரிங் வந்துடுது. கிரவுண்ட் கிளியரன்ஸை பொறுத்தவரையில் இருநூற்றி எட்டு எம்எம்மில் கொடுத்துருக்காங்க. ஹை பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு வண்டி தான். அதாவது ஃபுல் லோடு கண்டிஷன்லேயும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். அதாவது பவருக்கு எந்த விதத்துலையும் குறைவு இருக்காது. நல்ல ஒரு தரமான வண்டின்னே சொல்லலாம். முக்கியமாக வந்து மகேந்திரா தயாரிப்புகள் எல்லாமே பாடி பில்டிங் எல்லாமே பக்காவாக இருக்கும். அதோட குவாலிட்டி பக்காவாக இருக்குது. ஸோ நம்ம இந்தியன் ரோட்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் தயாரிச்சிருக்காங்க. வண்டியில் இருக்கக்கூடிய சஸ்பென்ஷனாக இருக்கட்டும், ட்ரே, லோடிங் ட்ரே இது எல்லாமே பக்காவாக இருக்குது. ஸோ பேட்ரியும் அதே மாதிரி தான் நல்லா பவர்ஃபுல் பேட்ரி தான் கொடுத்துருக்காங்க. நல்ல அடிக்கடி ஸ்டார்டிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. சர்வீஸ் இன்டர்வலும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து இது வந்து சர்வீஸ் வந்து ரொம்ப எக்கனாமிக்கலான முறையில் தயாரிக்க இது பண்ணலாம். ஸோ வண்டியோட செலவுங்கிறது வந்து கம்மி தான். ஸோ மெயின்டெனன்ஸ் சார்ஜ் எல்லாமே பக்காவாக இருக்கும். இந்த வண்டி முக்கியமாக நம்ம இந்தியன் ரோட்ஸுக்குன்னே தயாரிக்கப்பட்டதுனால இந்தியன்ஸுக்கு ரொம்ப ஒரு எக்கனாமிக்கலாக இருக்கும். ஸோ இதன் மூலமாக நம்ம நிறைய லாபம் சம்பாதிக்க மாதிரி தான் இருக்கும். மகேந்திரான்னு சொன்னாலே நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு தரமான தயாரிப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியில் அவுட்டர் லுக் எல்லாமே பக்காவாக இருக்குது, நல்ல பலமாக இருக்குது. வண்டியில் வந்து பம்பர் அதெல்லாமே நல்ல ஸ்டைலிஷாக கொடுத்துருக்காங்க. ஃபாக் லேம்புக்குள்ள ப்ரொவிஷன் இருக்குது. டாப் வேரியண்ட்டில் ஃபாக் லேம்ப் எல்லாமே வந்துடும். மற்றபடி பார்த்தோன்னா விண்ட்ஷீல்டும் அதே மாதிரி தான் பெருசாகவே இருக்குது. நல்ல விசிபிலிட்டி நல்லா இருக்குது. லோடிங் ஏற்ற மாதிரியும் அது லோடிங்கை நல்லா டை பண்ணுற மாதிரி ஹூக்ஸ் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. டயரும் நல்ல குவாலிட்டியான டயர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி பிரேக்கிங்கை பொறுத்தவரையில் நல்லாவே இருக்குது. ஆன்டி ரோல் பார் இருக்கனால இதில் வந்து ஸ்கிட்டிங் வந்து தவிர்க்கப்படுது. வண்டி த மழை நேரங்கள் எல்லாம் ஸ்கிட் ஆகுங்கிற கவலையும் கிடையாது. ஸோ முக்கியமாக வந்து ஃப்ரண்ட் வந்து டிஸ்க் பிரேக்கும் ரியருக்கு ட்ரம் பிரேக்கும் வழக்கமாக வர்ற ஸ்டைலில் தான் கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங் எஃபிஷியன்சி நல்லா இருக்குது. இந்த வால் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நல்ல பிரேக்கிங் வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம மகேந்திரா பொலேரோவில் வர்ற மாதிரி பிரேக் சிஸ்டம்ஸ் எல்லாமே இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்ற மாடர்ன் சிஸ்டம்ஸ் இதில் நிறைய இருக்கனால வண்டி வந்து இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்டைலிஷான இன்டீரியர் லுக் எல்லாமே இருக்குது. மியூசிக் சிஸ்டமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ டிரைவர் அண்ட் கோ டிரைவருக்கு லாங்கில் போகும்போது மியூசிக்கு கேட்டுட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்பும் இருக்குது. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இதில் ஹெட் ரூமு, லெக் ரூம் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக நல்ல லென்த்தாக கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஸ்பேசியஸான இதாக இருக்கனால நல்ல ரெஸ்ட் எடுக்குது. இந்த மாதிரி இதுக்குமே வண்டி நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இதோட பர்ஃபார்மன்ஸ் வைஸில் எந்த வித குறைவும் கிடையாது. லோடிங் கெப்பாசிட்டின்னு சொல்லும்போது அதை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து இதோட லோடு டெக் பாடியோட லென்த் எல்லாமே மாறுது. ஸோ அதுவும் முக்கியமான விஷயமாக கருதப்படுது. எமிஷன் நாம்ஸ் இன்றைக்குள்ள காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி எமிஷன் ரொம்பவே கம்மியாக இருக்க மாதிரி தான் பண்ணியிருக்காங்க.
இந்த வண்டியை பொறுத்தவரையில் டீசலை பொறுத்தவரையில் ஆறு புள்ளி ஆறு ஒன்று லட்சமும் சிஎன்ஜி பொறுத்தவரை ஆறு புள்ளி ஒன்பது மூணு லட்சமும் ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லுவாங்க எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸில். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.